சாலமோனின் ஞானம் 2ஆம் அதிகாரம். இறை பற்றில்லாதவர்கள் தவறாக கணித்து உள்ளத்தில் பின்வருமாறு சொல்லிக் கொண்டார்கள்: நம் வாழ்வு குறுகியது, துன்பம் நிறைந்தது. மனிதரின் முடிவுக்கு மாற்று மருந்து எதுவுமில்லை. கீழுலகிலிருந்து யாரும் மீண்டதாக கேள்விப்பட்டதில்லை. தற்செயலாய் நாம் பிறந்தோம். இருந்திராதவர் போல் இனி ஆகிவிடுவோம். நமது உயிர் மூச்சு வெறும் புகையே. அறிவு நம் இதய துடிப்பின் தீப்பொறியே. அது அணையும் பொழுது உடல் சாம்பலாகிவிடும். ஆவியோ காற்றோடு காற்றாய் கலந்துவிடும். காலப்போக்கில் நம் பெயர் மறக்கப்படும். நம் செயல்களை நினைவு கூற மாட்டார்கள். நம் வாழ்வு முகில் போல கலைந்து போகும். கதிரவனின் ஒளிக்கதிர்களால் துரத்தப்பட்டு அதன் வெப்பத்தால் தாக்குண்ட மூடு பனி போல சிதறடிக்கப்படும். நம் வாழ்நாள் நிழல் போல கடந்து செல்கின்றது. நமது முடிவுக்கு பின் நாம் மீண்டு வருவதில்லை. ஏனெனில் முடிவு குறிக்கப்பட்ட பின் எவரும் அதிலிருந்து மீள்வதில்லை. எனவே வாருங்கள், இப்போதுள்ள நல்லவற்றை துய்ப்போம். இளமை உணர்வோடு படைப்பு பொருட்களை முழுவதும் பயன்படுத்துவோம். விலையுயர்ந்த திராட்சை மதுவிலும் நறுமண வகைகளிலும் நிலைத்திருப்போம். இளவேனிற்கால மலர்களில் எதையும் விட்டு வைக்க மாட்டோம். ரோசா மலர்களை அவை வாடுமுன் நமக்கு முடியாக சூடிக்கொள்வோம். நம் களியாட்டங்களில் ஒவ்வொருவரும் பங்கு கொள்ளட்டும். இன்பத்தின் சுவடுகளை எங்கும் விட்டு செல்வோம். இதுவே நம் பங்கு, இதுவே நம் உடைமை. நீதிமான்களாகிய ஏழைகளை ஒடுக்குவோம். கைம்பெண்களையும் ஒடுக்காமல் விடமாட்டோம். நரை திரை விழுந்த முதியோரையும் மதிக்க மாட்டோம். நமது வலிமையே நமக்கு நீதி, நமக்கு சட்டம். வலிமையற்றது எதுவும் பயனற்றதே. நீதிமான்களை தாக்க பதுங்கியிருப்போம். ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாக இருக்கிறார்கள். நம் செயல்களை எதிர்க்கிறார்கள். திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக நம்மை கண்டிக்கிறார்கள். நற்பயிற்சியை மீறிய குற்றங்களை நம்மீது சுமத்துகிறார்கள். கடவுளை பற்றிய அறிவு தங்களுக்கு உண்டு என அவர்கள் பறைசாற்றுகிறார்கள். ஆண்டவரின் பிள்ளைகள் என தங்களை அழைத்து கொள்கிறார்கள். அவர்களது நடத்தையே நமது எண்ணங்களை கண்டிக்கிறது. அவர்களை பார்ப்பதே நமக்கு துயரமாய் உள்ளது. அவர்களது வாழ்க்கை மற்றவர் வாழ்க்கையினின்று வேறுபட்டது.
அவர்களுடைய வழிமுறைகள் மாறுபட்டவை. இழிந்தோர் என நம்மை அவர்கள் எண்ணுகிறார்கள். தூய்மையற்ற பொருளினின்று ஒதுங்கி செல்வது போல நம்முடைய வழிகளினின்று விலகிச் செல்கிறார்கள். நீதிமான்களின் முடிவு மகிழ்ச்சிக்குரியது என கருதுகின்றார்கள். கடவுள் தம் தந்தை என பெருமை பாராட்டுகிறார்கள். கடவுளுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம். முடிவில் அவர்களுக்கு என்ன நிகழும் என ஆய்ந்தறிவோம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார், பகைவரிடமிருந்து அவர்களை விடுவிப்பார். அவர்களது கனிவினை கண்டுகொள்ளவும் பொறுமையை ஆய்ந்தறியவும் வசைமொழி கூறியும் துன்புறுத்தியும் அவர்களை சோதித்தறிவோம். இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். ஏனெனில் தங்கள் வாய்மொழிப்படி அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள். இறை பற்றில்லாதவர்கள் இவ்வாறு எண்ணி நெறி தவறி சென்றார்கள். அவர்களின் தீயொழுக்கமே அவர்களை பார்வையற்றோர் ஆக்கிவிட்டது. அவர்கள் கடவுளின் மறைவான திட்டங்களை அறியவில்லை. தூய வாழ்வுக்கு கைமாறு உண்டு என்று நம்பவில்லை. மாசற்றவர்களுக்கு பரிசு கிடைக்கும் என்று உய்த்துணரவில்லை. கடவுளின் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர்.